அன்பிற்கினியவர்களே, திரு அவையின் 267வது திருத்தந்தை யார் என்கிற எதிர்பார்ப்போடு இன்றைய நாள் புலர்ந்திருக்கிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் அடக்க சடங்கிற்கு பிறகு 9 நாட்கள் அவருடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக திருப்பலி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்ற காலம் கடந்த மே 4ஆம் தேதி மாலை திருப்பலியோடு நிறைவு பெற்றது. தொடர்ந்து மே 5ஆம் தேதி திங்கட்கிழமை ரோமை நேரப்படி மாலை 5 மணிக்கு 11வது கர்தினால்கள் கூட்டம் ஜெபத்தோடு ஆரம்பமானது. ஏறக்குறைய 170 கர்தினால்கள் இதில் கலந்து கொண்டார்கள். திரு அவையினுடைய மேய்ப்பு பணியின் முக்கியத்துவம், திரு அவை தொடர்புடைய காரியங்கள், இன்றைய சவால்கள் என ஏறக்குறைய 20 உரைகள் இந்த கர்தினால்கள் கூடுகையிலே இடம்பெற்றது. போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து வந்திருந்த கர்தினால்கள் அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்கள். கூட்டொருங்கியக்க திருவையாக நாம் தொடர்ந்து பயணிக்க வேண்டிய தேவை கருத்துக்கள் எல்லாம் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் விட்டு சென்றிருக்கின்ற விழுமியங்கள், ஆடுகளின் வாசனையை உணர்கின்ற தன்மைகள் எல்லாம் பகிரப்பட்டது. தொடர்ந்து ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து பங்கேற்று செவிசாய்த்து பகுத்தாய்ந்து செயல்படுகின்ற திரு அவையாக இணைந்து பயணிக்க வேண்டும் என்கிற உறுதிப்பாட்டும் பொறுப்பையும் பெற்றவர்களாக கருதினார்கள். எல்லோரும் இந்த நிகழ்வுகளிலே பங்கெடுத்தார்கள். இவை யாவுமே வரவிருக்கின்ற தேர்ந்தெடுக்கப்பட இருக்கின்ற புதிய திருத்தந்தை எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பை பிரதிபலிப்பதாக அமைந்திருந்தது என்று சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து அன்று மாலையிலே வத்திக்கானில் இருக்கின்ற தூய பவுல் சிற்றாலயத்திலே இந்த திருத்தந்தை தேர்வுக்கு உதவ இருக்கின்ற வத்திக்கானுடைய பணியாளர்கள், திருவழிபாட்டு உதவியாளர்கள் அனைவருமே ரகசியம் காக்கின்ற வாக்குறுதியை திருவிவிலியத்தின் மீது கைகளை வைத்து எடுத்துக்கொண்ட அந்த நிகழ்வு நடைபெற்றது. இப்படியாக கடந்த நாட்கள் கடந்து இன்று இத்தாலிய நேரப்படி காலை 10 மணிக்கு, அதாவது இந்திய நேரப்படி பிற்பகல் 1:30 மணிக்கு திருத்தந்தை தேர்தலுக்கு தயாரிப்பாக திருப்பலியானது வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோயிலிலே நடைபெற்றது. நாம் விரும்புகிறோமோ விரும்பவில்லையோ, திரு அவை என்பது ஒரு அதிகார அமைப்பு அன்புக்குரியவர்களே. குறைந்தபட்சம் அது தெய்வீகமாக வழங்கப்பட்ட படிநிலை அதிகார அமைப்பு என்று சொல்லலாம். எனவே இந்த படிநிலை அமைப்பிலே தலைமைத்துவ பொறுப்பிலே தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிற அந்த திருத்தந்தை என்பவர் கர்தினால்களில் ஒருவராக இருக்கிறார். எனவே வாக்காளரே போட்டியாளராகவும் இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. எதுவாயினும் திரு அவை ஒப்பீட்டளவிலே நல்ல நிலையில் இருந்தாலும் இன்னும் பல்வேறு விதமான மாற்றங்களும் மறுமலர்ச்சிகளும் இந்த திரு அவையிலே தொடர்ந்து ஏற்பட வேண்டும், தேவைப்படுகிறது காலத்தின் சூழலுக்கேற்ப. எனவே அத்தகைய ஒரு மகத்தான பொறுப்பை பெற்று திரு அவையை வழிநடத்துகின்ற ஒரு நல்ல தலைமை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த நாட்களிலே நாம் ஜெபிப்போம். இன்று இந்த திருப்பலியை தொடர்ந்து இன்று மாலையிலே ரோமை நேரப்படி 4:30 மணிக்கு கர்தினால்கள் வாக்கெடுக்கின்ற அந்த நிகழ்வுகள் எல்லாம் ஆரம்பமாக இருக்கிறது. குறிப்பாக 5 கண்டங்களிலிருந்து 70 நாடுகளிலிருந்து 80 வயதிற்கு உட்பட்ட 133 கர்தினால்கள் இந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். முதலாவது இவர்கள் எல்லோருமே வத்திக்கானின் சிஸ்டைன் சிற்றாலயத்திற்கு அருகில் இருக்கிற தூய பவுல் சிற்றாலயத்திலே ஒன்று கூடுகிறார்கள். ஒட்டுமொத்த கர்தினால்களும் இந்த நாட்களிலே ரோமையில் இருக்கிற அனைத்து கர்தினால்களும் இதிலே ஒன்று கூடுகிறார்கள். இணைந்து புனிதர்களுடைய மன்றாட்டை பாடுவார்கள். பிறகு அங்கிருந்து பவனியாக சிஸ்டைன் சிற்றாலயத்திற்கு செல்லுவார்கள். அவ்வாறு கடந்து செல்லுகிற போது அங்கே வைக்கப்பட்டிருக்கிற ஒரு ஓவியம் மிகவும் பிரபலமானது. 1546 1550 இடைப்பட்ட காலங்களிலே புகழ்பெற்ற ஓவியர் மைக்கேல் ஆஞ்சலோவால் வரையப்பட்ட தூய பேதுரு சிலுவையில் அறையப்படுகின்ற காட்சி அங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. கடந்து செல்கிற போது நிச்சயமாக ஒவ்வொரு கர்தினால்களும் இந்த படத்தை, ஓவியத்தை பார்த்து தான் கடந்து செல்ல வேண்டும். அப்படி அது அந்த அமைவிடம் இருக்கிறது. இது எதை நினைவூட்டுகிறது என்று சொன்னால், புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட இருக்கிற அந்த திருத்தந்தை பணி பொறுப்பு என்பது ஒரு தியாகம் நிறைந்தது என்பதை நினைவூட்டுவதாக அமைந்திருக்கிறது. அதன் பின்னால் கர்தினால்கள் வரிசையாக சிஸ்டைன் சிற்றாலயத்திற்குள்ளே நுழைகிறார்கள். சிஸ்டைன் சிற்றாலயத்தை பொறுத்தவரையிலே இது திருத்தந்தையருடைய தேர்வுக்காக மட்டுமல்ல பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. முக்கியமான சில நிகழ்வுகளும் இங்கு நடைபெறுவது உண்டு. குறிப்பாக புனித வாரத்திலே சில நிகழ்வுகள், இன்னும் திருக்காட்சி பெருவிழா திருப்பலி இங்கே நடைபெறும். குறிப்பாக மறைந்த திருத்தந்தையர்கள் 16ஆம் பெனடிக்ட் மற்றும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த வத்திக்கானிலே பணிபுரிகின்ற பணியாளருடைய சில குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கூட இங்கே வைத்து கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நமக்கு தெரியும், வத்திக்கானுக்கு வருகிற சுற்றுலா பயணிகள் அந்த சிஸ்டைன் தேவாலயத்தினுடைய அந்த ஓவியங்களை கண்டு ரசிப்பதற்காக வருடந்தோறும் மில்லிய கணக்கான மக்கள் இங்கே வந்து அந்த ஓவியங்களை கண்டு ரசித்து அதனுடைய அழகினுடைய பரவசத்தை அனுபவித்து செல்லுவதை நாம் பார்க்க முடியும். எனவே இந்த சிற்றாலயத்திலே திருவிவிலியத்தினுடைய தொடக்க நூலிலிருந்து திருவழிபாட்டு நூல் வரை உள்ள அந்த முக்கிய நிகழ்வுகள் எல்லாம் சித்தரிக்கின்ற விதமாக, அதாவது மரண அச்சுறுத்தல்களாக இருக்கலாம், இறுதி தீர்ப்பாக இருக்கலாம், அல்லது ஆதாமினுடைய படைப்பாக இருக்கலாம். இவையெல்லாம் நினைவுபடுத்துகின்ற அந்த காட்சிகள் எல்லாம் இங்கே பிரமிப்பூட்டுகின்ற விதத்திலே சித்திரங்களாக வரையப்பட்டிருக்கிறது. எனவே இதனுடைய அடியில் அமர்ந்துதான் இந்த புதிய திருத்தந்தையை இந்த கர்தினால்கள் தேர்வு செய்ய இருக்கிறார்கள். தேர்வில் கலந்து கொள்ளும் கர்தினால்கள் அனைவருமே முதலிலே தங்கள் உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்வார்கள். அந்த உறுதிமொழி மூன்று மைய சிந்தனைகளை தாங்கியதாக இருக்கும். ஒன்று, ஒருவேளை இந்த கர்தினால்கள் யாராக இருந்தாலும் யாரும் இந்த கர்தினால் குழுமத்திலிருந்து திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படலாம். எனவே அடுத்த திருத்தந்தையாக தான் தேர்ந்தெடுக்கப்பட்டால் திரு அவையினுடைய இவ்வுலக தலைவருக்குரிய கடமைகளை நான் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நிறைவேற்றுவேன் என்கிற ஒரு உறுதிமொழி. இரண்டாவது, இந்த தேர்தல் தொடர்புடைய விவரங்களை அங்கு நடப்பவற்றை மிகவும் ரகசியமாக நான் பாதுகாப்பேன் என்கிற ஒரு உறுதிமொழி. மூன்றாவது, தேர்தல் அந்த நடக்கிற நேரத்திலே வெளிப்புற தலையீட்டை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்கிற உறுதிமொழி. காரணம், இந்த நாட்களிலே அவர்கள் அலைபேசி அல்லது ஏனைய தொடர்புகள் அனைத்தையும் துண்டிக்கப்பட்டவர்களாக அங்கே ஜெபத்திலே இணைந்து இருந்து புதிய திருத்தந்தையை தேர்ந்தெடுப்பார்கள். இதுதான் நடைமுறை. எனவே இந்த நடைமுறைக்கான செயல்பாடாக இந்த உறுதிமொழியை ஒவ்வொரு கர்தினால்களும் எடுத்துக்கொள்வார்கள். எனவே இதன் பின்னால் 80 வயதிற்கு மேற்பட்ட கர்தினால்கள் இந்த சிஸ்டைன் சிற்றாலயத்திலிருந்து வெளியேறுவார்கள். அதற்கு முன்னால் வாக்களிப்பவர்களுக்கு திரு அவையினுடைய நலன் குறித்த பொறுப்புணர்வுகள் குறித்த ஆன்மீக சிந்தனையை ஒரு கர்தினால் வழங்குவார். இந்த முறை அது 90 வயது நிரம்பிய கர்தினால் ரெனியேரோ கந்தல்லா மேசா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் முற்காலத்தில் கூட திருத்தந்தை உட்பட திரு அவை அதிகாரிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு தியான சிந்தனைகளை வழங்குவதிலே புலமை பெற்றவராக, பெயர் பெற்றவராக செயல்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே தேர்தல் வாக்கெடுப்பிலே பங்கு பெறுபவர்களுக்கான தியான சிந்தனைகளை இவரும் இவரோடு இணைந்து அந்த வத்திக்கானுடைய திருவழிபாட்டு கொண்டாட்டங்களுக்கான துறை சார்ந்த தலைவரும் அங்கே இருப்பார்கள். அவர்களும் பின்னர் இது முடிந்த பிறகு அந்த சிற்றாலயத்திலிருந்து வெளியேறுவார்கள். இதன் பிறகுதான் அந்த அடுத்த கட்ட நிகழ்வுகள் நடைபெறும். அது ஒரு பணிக்குழு அதனை முன்னெடுக்கும். அதாவது கமர்லெங்கோ என்று சொல்லுவார்களே, அதாவது திருத்தந்தையினுடைய அந்த இருக்கை காலியாக இருக்கின்ற அந்த காலகட்டங்களிலே புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படுகின்ற காலம் வரை சேதே வக்காந்தி அந்த காலகட்டங்களிலே வத்திக்கானுடைய நிதி அல்லது சொத்து நிதி மற்றும் இந்த சொத்துக்களை எல்லாம் நிர்வகிக்கின்ற பொறுப்பை பெற்றவர் தான் இந்த கெமர்லேங்கோ என்பது. எனவே அதனுடைய பொறுப்பாக இருக்கிற கர்தினால் கெவின் ஃபரேல் அவர்கள் தலைமையிலே 3 கர்தினால்கள் குலுக்கல் முறையிலே தேர்ந்தெடுக்கப்பட்டு அன்றாட பணிகளை மேற்கொள்வார்கள். எனவே இது எப்படி இந்த 3 குலுக்கல் முறையிலே இந்த தலைமைகள் தேர்ந்தெடுக்கப்படுகிறது என்று சொன்னால் கர்தினால்களிலே 3 வகையான கர்தினால் குழுக்கள் இருக்கும். ஒன்று கர்தினால் திருத்தொண்டர்கள், இரண்டாவது கர்தினால் குருக்கள், மூன்றாவது கர்தினால் ஆயர்கள். எனவே ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒருவர் என தேர்ந்தெடுக்கப்பட்டு 3 நாட்களுக்கு பணிபுரிவார்கள். இவ்வாறு 3 நாட்களுக்கு ஒரு முறை புதிய நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணிக்குழுக்கள் செயல்படும். தேர்தல் எப்படி நடைபெறும் என்று பார்க்கிற போது ஒவ்வொரு நாளும் காலையில் 2 முறையும் மாலையில் 2 முறையுமாக முதல் 3 நாட்களுக்கு தேர்தல் நடத்தப்படும். அதுவரை புதிய திருத்தந்தை ஒருவேளை தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்று சொன்னால் ஜெபிப்பதற்கும் இன்னும் தியானிப்பதற்கும் ஒரு நாள் விடுப்பாக விடப்படும். அதனை தொடர்ந்து அடுத்த நாள் வாக்கெடுப்பு தொடங்கும். புதிய திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படும் வரை தினமும் பகல் 12 மணி அளவிலும் மாலை 7 மணி அளவிலும் அந்த சிஸ்டைன் சிற்றாலயத்திலே வைக்கப்பட்டிருக்கிற புகை போக்கி வழியாக அந்த புகையானது வெளியிடப்படும். எனவே திருத்தந்தையின் தேர்தல் நிலவரம் குறித்து பொதுமக்களுக்கு அறிவிப்பதற்காக இந்த நடைமுறையானது காலங்காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. கருப்பு புகை வெளிவிடப்பட்டது என்று சொன்னால் இதுவரை திருத்தந்தை தேர்ந்தெடுக்கப்படவில்லை என்பதற்கான அடையாளமாகும். வெண்புகை என்று சொன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் என்கிற அடையாளமாகவும் இருக்கும். இந்த வழக்கமானது திருவையிலே நாம் பார்க்கிற போது 1903ஆம் ஆண்டிலிருந்து கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நாட்களிலே மிகவும் குறிப்பாக தேர்தல் காலத்தின் போது கர்தினால்கள் கடிதம் எழுதவோ கலந்துரையாடவோ தொலைபேசி அழைப்புகளுக்கோ எதற்குமே அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதுபோல பத்திரிகைகள் வாசிப்பது, தொலைக்காட்சி அல்லது வானொலி கேட்பது அனைத்துமே முற்றிலுமாக தடை செய்யப்பட்டிருக்கும். காரணம் என்ன என்று சொன்னால், இது நாம் நம்புவது போன்று எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக பயணிக்கிற நமக்கு ஒரு நம்பிக்கையின் செயல்பாடு. தூய ஆவியினால் தூண்டப்பெற்று அவர்கள் புதிய தலைமையை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்கிற நம்பிக்கையிலே இந்த நடைமுறைகள் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட அந்த நம்பிக்கையோடு புதிய திருத்தந்தையை எதிர்நோக்கி கூடியிருக்கிற இந்த கர்தினால்கள் அவை நல்ல முறையிலே குறித்த காலத்திலே திருத்தந்தையை தேர்ந்தெடுக்க நாமும் தொடர்ந்து ஜெபிப்போம். குறிப்பாக இது எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்கிற தகவல்களில் எல்லோருக்குமே நமக்கு ஒரு கேள்வியாக இருக்கும். நாம் பார்க்கிறோம், குறிப்பாக 1 முதல் 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் திருச்சபையிலே நடைபெற்றிருக்கிறது. 3 நாட்கள் வரை நடைபெற்ற இந்த தேர்தலாக நாம் பார்க்கிற போது 1958 அது திருத்தந்தை 23ஆம் ஜான் அவர்களுடைய தேர்வு நேரத்திலும், இன்னும் திருத்தந்தை புனித 2ஆம் ஜான் பால் அவருடைய தேர்வு நேரத்தில் 1978களிலும் 3 நாட்கள் வரை அந்த தேர்தலானது சென்றது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இந்த முறை எத்தனை நாட்கள் என்று பார்க்கிற போது சில சிக்கல்கள் அல்லது சில தாமதங்கள் ஏற்படலாம். காரணம் என்ன என்று சொன்னால், வாக்களிக்கின்ற அந்த வாக்காளர் அந்த கர்தினால்களுக்கிடையே போதிய அளவிற்கு ஒருவர் மற்றவரை பற்றி அதிகம் தெரிந்திருக்க வாய்ப்புகள் குறைவு. காரணம் என்ன என்று சொன்னால், பெரும்பாலானவர்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவருடைய காலத்திலே கர்தினால்களாக உயர்த்தப்பட்டவர்கள். எனவே அவர்கள் ஒருவர் மற்றவரை தெரிந்து கொள்ளுகின்ற அந்த சூழல்கள் என்பது குறைவாகவே இருந்திருக்கும். எனவே இந்த காலகட்டங்களிலே அவர்கள் ஒருவேளை நாம் எதிர்பார்ப்பது போன்று வெள்ளிக்கிழமைக்குள்ளாக புதிய திருத்தந்தை நமக்கு நிச்சயமாக கிடைப்பார் என்பதிலே ஐயமில்லை. எனவே புதிய திருத்தந்தைக்காக நாம் தொடர்ந்து இறைவனிடம் ஜெபிப்போம். மீண்டும் தொடர்ந்து வருகின்ற காணொளிகளிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்ற காலம் வரை விடைபெறுகிறேன். நன்றி.